எல்லாத்துக்கும் இனி காலை வணக்கம். இன்றைக்கி கேரளாவோட நாலு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கு உண்டான கெஸ்ஸிங் தரப்போகிறோம். இப்போ போல் நேற்று கொடுத்துருந்த கெஸ்ஸிங்கோட வின்னிங் ரிசல்ட்டை பார்த்துடலாம். புக்கிங்க்கு நம்பரை யூஸ் பண்ணிக்கோங்க, சப்போர்ட் பண்ணுங்கள். நம்ம நேத் நேற்று கொடுத்துருந்த கெஸ்ஸிங் வின்னிங்கை பார்த்துடலாம். மூணு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கு உண்டான கேரளா கெஸ்ஸிங் கொடுத்துருந்தோம். ரிசல்ட்டை பாருங்கள். ஐநூற்றி ஐம்பத்தி ஒன்று. சி போர்டு மட்டும் பாஸ் ஆகிருக்கு, ஒரு நம்பர் மட்டும் பாஸ் ஆகிருக்கு. ரெட்ட டூ டிஜிட் அடிச்சிருக்கிறாங்க. கம்பல்சரி ஒரு ஒரு வின்னிங்காக இருக்குது. கண்டிப்பாக ட்ரை பண்ணுவோம். இன்றைக்கு உண்டான கெஸ்ஸிங் என்னங்கிறத பார்த்துடலாம் நம்ம. நாலு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கு உண்டான கேரளா கெஸ்ஸிங் த்ரீ டிஜிட் பாருங்கள். எட்நூற்றி நாற்பத்தி ரெண்டு, அறுநூற்றி அஞ்சு, அறுநூற்றி இருபத்தொம்போது, அறுநூற்றி அறுபத்தஞ்சு, முந்நூற்றி எண்பத்தி ஆறு, இரநூத்தி எண்பத்தி ஏழு. Three digit box. Two டிஜிட்டில் நாற்பத்தி நாலு, நாற்பத்தி மூணு, முப்பத்தி ரெண்டு, இருபத்தி மூணு, எண்பத்தி ரெண்டு, இருபத்தெட்டு, ஐம்பத்தி மூணு, முப்பத்தி அஞ்சு. சிங்கிள் நம்பரில் எட்டு மூணு ஆறு ஒன்று, எட்டு மூணு ஆறு ஒன்று. சி போர்டு ஆறு ஒன்பது கொடுத்துருக்கோம். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். சி போர்டு ஆல்டர்னேட்டிவ் பண்ணி கொடுத்துருக்குது. இது பாஸ் ஆனதுனால கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். கம்பல்சரி ஒரு வின்னிங் கிடைக்கும். புக்கிங்க்கு சப்போர்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக ஒரு புக்கிங் எடுக்கிறோம். கேரளா டியர் ரெண்டுமே புக்கிங் எடுக்கிறோம். புக்கிங் சப்போர்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக ஒரு பிஸ்னஸ் பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக ஒரு நல்ல பிஸ்னஸாக அமையும். யார்கிட்ட நம்மக்கிட்ட இல்லைனாலும் நான் ஒரே ஒரு விஷயம் சொல்கிறேன், அளவே மருந்து, அளவாக விளையாடுங்க, அதிகமாக விளையாட வேண்டாம். நம்ம பேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க. மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ரொம்ப நன்றி. Thank you.